படிச்சவங்களுக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு. படிக்காத பாமர மக்கள் பாருங்க ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்காங்க. அப்படின்னா என்னன்னு தெரியாது, ஓட்டுங்கள் கிடைக்குமா கிடைக்காதா, எஸ்ஐஆர்னா என்னன்னே உங்களுக்கு ஒன்றும் புரியல. இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் இதை பார்த்தா பொதுவாக பேசாம உங்களுக்கு ஓட்டுரிமை பறிச்சிடலாம் போல இருக்கு. 2002ல உள்ள படிவத்தை கேட்கறாங்க. 2000ல சில பேர் பிறந்திருக்கவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் உள்ளவங்களுக்கு எப்படி வாக்கு இது பண்ண முடியும்? அது 2002 பார்க்க அதுக்கப்புறம் என்னன்னு சொன்ன போனா அவங்க அப்பாவோட கேட்கறாங்க, அப்பாவோட அப்பாவோட கேட்கறாங்க, அவங்களோட இதெல்லாம் கேட்கறாங்க. ஓட்டுல இது சில பேர் வச்சிருப்பாங்க, சில பேர் வச்சிருக்க மாட்டாங்க. முக்கால்வாசி பேர்ட்ட இங்க இல்ல. இப்ப இந்த ஏரியால பாத்தீங்கன்னா நாங்க வந்து இப்ப அரசுலேருந்து போட்டிருக்காங்கல்ல, அரசு தரப்புல இருந்து வந்திருக்காங்க ஊழியர்கள், அவங்களுக்கு நாங்க ஹெல்ப் பண்ண போறோம். பிஎல்ஓ ஆஃபீஸ்லாம் வந்திருக்காங்களா, அவங்களும் நாங்க ஹெல்ப் பண்ண போறோம். அப்ப பாத்தீங்கன்னா இது என்ன, நீங்க எந்த கட்சிக்காரங்க, அப்ப உங்கள்கிட்ட எல்லா லிஸ்ட் இருக்கான்னு சில இப்போ புரியாத பாமர மக்கள் எங்கள்கிட்ட சண்டைக்கு வராங்க. இவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போறாங்க. இவங்களுக்கு இப்ப 1000க்கு மேற்பட்ட வாக்காளர்கள் இருக்காங்க. ஆனா நாங்க வந்து இதை எடுத்து ஹெல்ப் பண்ண போகும்போது அப்ப இவங்களுக்கு தெரியாது. ஆல்ரெடி நாங்க முன்னிலேருந்து எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறதுனால நாங்க 202 203 நம்மளோட இருக்கு, 2500ல எங்களுக்கு தெரியும். அப்ப ஹெல்ப் பண்ண போகும்போது அப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கீங்க. இது உள்ளுக்குள்ளேயே ஒரு ப்ராப்ளம்லாம் வர மாதிரி இருக்கு. அதாவது இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் SIR என்பது பொதுமக்கள், பாமர மக்கள், படிப்பில்லாத மக்கள், படிச்சவர்களையே பயங்கரமா கொலப்பொடியாக்கிட்டு இருக்கு. இது தேவையில்லாத குழப்பம். அதுக்கு நீங்க பாமர மக்களோட ஓட்டுரிமை பறிச்சிடலாங்கிறேன். இந்த எஸ்ஐஆருங்க தேவையில்லாத ஒரு விஷயம். இப்ப பாத்தீங்கன்னா பல பேரோட லிஸ்டே இங்க இல்லைங்கிறாங்க. அதை எடுக்கிறதுக்குள்ளேயும் நம்ம இதே முடிஞ்சிடும் போல இருக்கு. அதாவது அரசு இந்த விஷயத்தெல்லாம், அதாவது உங்களின் முதல் விஷயம் 7வது காலத்துல இருக்க இ பட்டா இது இந்த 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 பாருங்க, இந்த ஏரியா பாருங்க, இன்னும் பட்டா இல்லை, நத்தம் புறம்போக்குல இருக்கு. 4 வருஷம் போராடி இன்னமும் சொல்ல போனா இ பட்டா இணையப்பட்டா கிடைக்கிறதுக்கு இன்னும் 90% முடிஞ்ச விஷயத்த இப்ப பாத்தீங்கன்னா 6 மாசம் முடிஞ்சுதான் உங்களுக்கு வேலை முடியும். இப்பெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, SIR இது பாத்துக்கிட்டு இருக்கோம் அப்படி இந்த இ பட்டாவே நிப்பாட்டிச்சிருங்க. இப்ப பாத்துக்கங்க, உங்களுக்கு இந்த எஸ்ஐஆருங்கிறதுனால பல தரப்பட்ட அரசு வேலைகள் எல்லாமே தடைப்படுது. அதனால இந்த SIR பொதுமக்கள் எல்லா டிபார்ட்மெண்ட்டும் வேலை ஸ்தம்பிக்கப்படுறதுனால பொதுமக்களோட தானே இப்ப நம்ம அரசுல எத்தனை பிரிவுகள் இருக்கு, அந்த பிரிவுகள் மூலியமா பாத்தீங்கன்னா பொதுவா அதாவது ரேஷன் கடையில இருந்து ஆரம்பிச்சு அனைத்து துறையிலுமே பாத்தீங்கன்னா எஸ்ஐஆருக்கு ஒர்க் பண்ண விட்டும் போது அப்ப எல்லாமே மக்கள், அடித்தட்டு மக்கள், மேத்தட்டு மக்கள் எல்லாமே பாதிக்கப்படுறாங்க. பொதுவாக அந்த எஸ்ஐஆர்னால இந்த எலெக்ஷனை வச்சு எஸ்ஐஆருக்கு எல்லாத்தையும் ஒர்க் பண்ண வைக்கிறோம், ஒர்க் பண்ண வைக்க சொல்லி சொல்லி எல்லாமே ஸ்தம்பிச்சு போகுது. அதனால எஸ்ஐஆருங்கிறது தேவையில்லாத ஒண்ணு. அதுக்கு வாக்குரிமையை நீங்க அழிச்சிடலாங்கிறேன். தமிழ்நாடு தான் முக்கியமா பாதிக்கப்படுது. ஆமா, பாகங்கள் என்னன்னு கூட அந்த பொதுமக்கள்லாம் தெரியாது. அந்த பாகங்கள் தெரிஞ்சுக்கவே நம்மள மாதிரி முக்கியமான ஆளுங்கள்ட்ட வந்து யாராச்சும் தெரிஞ்சவங்க ஒருத்தவங்கள்ட்ட சொல்லி பாகத்தை தெரிய வைக்கவே ஒரு நாள் அந்த பாக முகவல் யாரு, அந்த ஆபீசர் எங்க இருக்காங்கன்னு போய் அலையிறதுக்குள்ள இப்ப இந்த வார்டுக்குள்ளேயே அங்கங்க அப்ப சில வாடகைக்கு உள்ளவங்களாம் மாறுறாங்களே, அப்ப எந்த அது பாகம் கூட தெரியாது. அது பாகம் தெரிஞ்சுக்கவே அவங்களுக்கு ஒரு வாரம் ஆகுது. சொல்லுங்க. அப்ப அவங்க 2-3 நாள் வேலையை விட்டுட்டு அப்ப அன்றாட கூலி வேலைக்கு போனவங்களும் பாதிக்கப்படுறாங்களே. எஸ்ஐஆர்னால அடித்தட்டு மக்கள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. இது ரொம்ப ஒரு தேர்தல பேரு ஆபத்து கொண்டு வந்து முடிய போகுது. இது எதற்கான வழின்னு தெரியல, இது எதுக்கு ஃபேவர் ஆகும்னு தெரியல. உண்மையிலே சொல்ல போனா எந்த கட்சியா இருந்தாலும் பாருங்க, நம்ம ஆளுங்கட்சியை குறை சொல்ல வேணாம். SIR அவங்க எதுக்குறாங்க? நீங்க வந்து அடியில வந்து ஆமா, இல்ல இப்ப எதிர்கட்சி வந்து ஆதரவா தானே இருக்காங்க. அதாவது எடப்பாடி ஐயா வந்து அவங்களுக்கு ஆதரவா தான் சொல்றாங்க. அதனால அவங்கெல்லாம் அப்படிலாம் சொல்ல வேண்டாம். நீங்க என்ன சொல்றீங்க, பொதுமக்கள்லாம் வந்து பாருங்க, அங்க பாருங்க, இவ்வளவு நேரம் இப்ப பாத்துட்டு இருந்தீங்கன்னா அவ்வளவு நேரம் வந்துட்டு எஸ்ஐஆர்னா என்னப்பா அப்படின்னு கேட்கறாங்க. அதான் சொல்றேன், எஃப்ஐஆருக்கே பயப்பட மாட்டாங்க போல இருக்கு, எஸ்ஐஆருக்கு ரொம்ப பயப்படுறாங்க பொதுமக்கள். எஃப்ஐஆருக்கே பயப்பட மாட்டாங்களுக்கு எஸ்ஐஆருக்கு பயப்படுறாங்க. அதனால பொதுமக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. பொதுமக்கள் மட்டும் இல்ல, எல்லா டிபார்ட்மெண்ட்டும் ஃபுல்லா இந்த எஸ்ஐஆர்ல இறங்குறதுனால டோட்டல் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து துறைகளுமே இந்த எஸ்ஐஆர்ல இறங்குனா எப்படி தமிழ்நாடு இந்த 7 மாசம் வேலை நம்ம பொதுமக்களுக்கு இறங்கி வேலை பார்க்க முடியும்? அனைத்து துறைகளும்
அது இப்ப எலெக்ஷன் நெருங்கின கட்டத்துல இப்ப பண்ணிருக்காங்க. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி கூட பண்ணிருக்கலாம்.
எலெக்ஷன் கட்டத்துல நெருங்க பண்ணும்போது நம்ம அரசு மற்ற துறையில வேலை பார்க்க முடியாம எஸ்ஐஆருக்கே ஃபுல்லா வேலை பார்க்க விடும் போது நம்ம அரசுக்கு கெட்ட பேர் வருங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இந்த SIR செய்யப்படுகிறது. நல்லா புரிஞ்சுக்கங்க மக்களே.
இல்ல பிஎல்ஓன்னு சொல்ல போற அந்த அதிகாரிகள் எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு தராங்களா கரெக்டா?
பிஎல்ஓ அதிகாரிகள் வந்து போடுறாங்க. பிஎல்ஓ அதிகாரிகள் போடுறாங்களே, அவங்க இங்க இருந்து பழகினவங்க கிடையாது. புதுசா வரவங்க வந்து இங்க இருக்கிற யாரும் முக்கியமான முகவர்களை கூப்பிட்டு அதுக்கப்புறம் அவங்கள வச்சுதான் செய்யும் போதும் இதில் பல, இப்ப நீ எடுத்து வச்சிட்டியா, நான் எடுத்து வச்சிட்டியா, இப்ப அடுத்த கட்சிக்காரவங்க வந்து அப்ப உங்கள்ட்ட எல்லாம் இருக்கா, நீங்க இதை மறைச்சிட்டீங்களா அப்படிங்கிற ப்ராப்ளம்ஸ் எல்லாம் உள்ளுக்குள்ளே வருது.
இல்ல அந்த ஃபார்மே பார்த்து கரெக்டா கொடுக்க மாட்டாங்க. தெரிஞ்சவங்க அப்படியே எடுத்து கொடுத்து கொடுத்துருங்கன்னு சொல்றாங்களா?
ஆமா, அது மாதிரி தெரிஞ்சவங்க கொடுத்து சில பேர் எல்லாரும் எப்படி கரெக்டா கொடுப்பாங்க, அது மாதிரி கொடுக்குறாங்க.
அது கரெக்டா போய் சேருதா?
ஏன்னா அவங்க வந்து வெளியூர்காரங்க, அவங்களுக்கு எப்படி உள்ளார இருக்கிறதெல்லாம் தெரியுமா? இங்க இந்த ஒரு இந்த இது 19 வார்டு, இந்த வார்டுல இருக்க பாக முகவர்கள், அனைத்து கட்சி முகவர்கள், அவங்களுக்கு தான் இங்க உள்ள மக்களோட செஞ்சவங்க எந்தெந்த பாகத்துல எங்க இருக்குன்னு தெரியும். இப்ப இந்த போடுறாங்கல்ல ஆபீஸ், அந்த அதிகாரிகளுக்கு என்ன தெரியும்? இவங்கள தான் போய் பாக்குறாங்க. இவங்க வந்து சில பேர் கொடுக்கலாம், சில கொடுக்காம இருக்காங்க, சில பாதிப்புகள் ஏற்படுது. இப்பயும் சொல்றேன், இந்த எஸ்ஐஆர்னால இந்த 7 மாசமா இந்த எஸ்ஐஆர் போய் நம்ம துறையில எந்த துறையும் வேலை பார்க்க விடாம ஸ்தம்பிக்க வச்சு தமிழ்நாடு அரசை ரொம்பவும் தவறான நிலைக்கு தள்ளி தள்ளி கொண்டு போற வேலை தான் இந்த SIR.